எந்த அளவுக்கு இருக்கணும் வருட ஒவ்வொரு வருஷத்துக்கும் இந்த அளவுக்கு எடை இருக்கணும், ஒவ்வொரு மாதமும் இப்ப பிறந்த முதல் மாதத்துல இருந்து இந்த அளவுக்கான வளர்ச்சிகள் இருக்கணும் அப்படின்றதுன்னா நீங்க எந்த அளவுக்கு சொல்லுவீங்க?
அது நல்ல புள்ளி விவரங்கள்லாம் இருக்குது. இன்ஃபேக்ட் க்ரோத் சார்ட்ஸ்னு எங்கள் இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல சார்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், குழந்தை இந்த ஸ்டேஜில் வளர்ந்துக்கிட்டு வருதுன்ட்டு. அதில் கவனிக்க வேண்டியது 10th percentile 90th percentile நடுவில் ஒரு பெரிய கேப் இருக்கும். அதில் எங்கேயாவது குழந்தை இருந்ததுன்னா ஓகே. அங்கே இருக்கிற குழந்தை அதே லைனோட போய்கிட்டே வரணும், அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் 26th percentile, அதாவது 100ல் 26 27 ஸ்டேஜில் இருக்குன்னா 2 வயசுல 4 வயசுல சுமாராக அந்த ஸ்டேஜில் இருக்கணும். 6 வயசு 8 வயசுல அந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த பர்சன்டைல் ஜம்பிங் அப்படின்னுவாங்க. 2 வயசுல 26ல் இருக்கிற குழந்தை 4 வயசுல 38க்கு போயிடும், 6 வயசுல 70க்கு போயிடும். அது தப்பு. அந்த பர்சன்டைல் ஜம்பிங்னு வரும்போது தான் ஃபர்ஸ்ட் சைன் ஆஃப் ஒபிசிட்டி. அது ஏற ஆரம்பிச்சு தடுக்க முடியாது, ஏறிக்கிட்டே ஓடும். ஸோ வெயிட் ரெகுலராக நம்ம பார்த்துக்கிட்டு வர வேண்டியதுதான். முதல் first 3 months almost 700 to 800 grams per month குழந்தை டெஃபினட்டாக வளரும். அதுக்கப்புறம் சுமாராக பாதி 3 மாசத்துலேருந்து 6 மாதம் 7 மாதம் அளவுக்கு 300லேருந்து 400 கிராம் வரலும் பர் மந்த் ஏறிட்டு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குழந்தை வளர வளர பர் மந்த் இன்க்ரிமெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். ஸோ அதெல்லாம் மருத்துவர் அப்பப்போ வெயிட் பார்த்து மெஷர் பண்ணி சொல்லிடுவார். இந்த குழந்தையோட லென்த் பார்ப்பார், ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் regular visit at least once in a month. பிறந்த குழந்தை முதல் 2 வருஷம் டாக்டர் பார்த்து இந்த வளர்ச்சியெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு அவர்கிட்டயே உங்களை ஆலோசனை, எந்தெந்த ஆகாரம் நல்லா சத்தான ஆகாரம் கொடுக்கலாம்னு கேட்டு நம்ம கொடுக்கறது நல்லது. அதான் கிளியராக நிர்ணயிச்சு வச்சிருக்கிறாங்க, இவ்வளவு வெயிட் ஏறணும், இதுக்கு மேலே ஏறக்கூடாதுன்னு கிளியராக இப்போ நம்மளுக்கு தெரியுது.
நிகழ்ச்சி அடுத்த நேயர். வணக்கம், ஆலோசனை நேரம்.
ஹலோ, நான் திண்டுக்கல்லேருந்து பினு பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
நான் என் பையனுக்கு இப்போ 1.5 வயசு ஆகுது. அவன் வெஜிடேரியன், நான்வெஜ் எதுவும் கொடுக்கல.
சரி,
ஸோ டாக்டர் வந்து நட்ஸ் கொடுங்க, அதாவது என்னது முந்திரி பருப்பு கொடுங்க, நிலக்கடலை கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக 1 மந்த் முன்னாடி நிலக்கடலை நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி அது மாதிரி ஒரு உருண்டை மாதிரி பாலில் வேக வச்சு கொடுத்தப்போ அடுத்த நாள் அவனுக்கு அது ரொம்ப மோஷன் ஸ்மெல்லாக போச்சு, ஃபீவர் வந்துச்சு. எல்லாரும் சொல்றாங்க அஜீரணனால விடாம ரொம்ப ஹை டெம்பரேச்சர் வருங்கிறாங்க, அது உண்மையா? அதுதான் குழந்தைக்கு அஜீரணம் ஆச்சுன்னா ஹை டெம்பரேச்சர் ஆகுமா?
அஜீரணத்தால் நிச்சயமா டெம்பரேச்சர் ஆகாதுமா. பேதியோட கூட ஜுரம் வருதுன்னா அது ஒரு இன்ஃபெக்ஷன், கிருமினால வந்த ஜுரம்னு அர்த்தம், அவ்வளவுதான். அஜீரணத்தால மோஷன் வர்றது உண்டு, பட் அது ரொம்ப ரேர், அபூர்வம். அது நாங்கள் யூஸ்வலாக பார்க்கறதில்ல, மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்றது ஒருவேளை இன்ஃபெக்ஷனால வந்த பேதியா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம நட்ஸ் கொடுக்கணும்னு இல்லை. நட்ஸ்ல இந்த ஒமேகா 3 அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அது டெஃபினட்டா வளர்ற குழந்தைங்களுக்கு நல்லது தான். அதுவும் வெஜிடேரியன்னா உங்களுக்கு only source of that omega 3 உங்களுக்கு அந்த நட்ஸ் தான். நட்ஸ் வழியாக தான் அந்த வால் நட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதில் தான் நல்லா இருக்குது. கிரவுண்ட் நட்ஸ்ல புரோட்டீன் இருக்குது டெஃபினட்டா, ஆனால் கொழுப்பு சத்தும் அதில் கூட நிறைய இருக்குது. கேஷ்யூ நட்ஸ்ல அதே மாதிரி தான் ஓரளவுக்கு புரோட்டீன் இருக்கு, ஆனால் கொழுப்பு சத்தும் கூட நிறைய இருக்கு. வால்நட்ஸ்ன்றது நல்லது தான், ஏன்னா அதில் ஒமேகா 3 உங்களுக்கு ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க.
அது ரொம்ப நல்ல ஃபேட்டு. அந்த ஃபேட் உடம்புக்குள்ளே இருந்தால் மூளை வளர்ச்சிக்கு நல்லது. அதே மாதிரி ஃபியூச்சரில் உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், சக்கரை வியாதி அந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்கும் நல்லது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் சொல்ல மாதிரி பெரிய பந்து மாதிரி பண்ணி வாயில் திணிக்கணும், ஒரு ஃபுல் ஆகாரமே நட்ஸாக கொடுக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸ் பழக்கினா போதும். ஒரு 3-4 நட்ஸ் அந்த வயசில் கொடுத்தாலே போதும், அதுக்கு மேலே கொடுக்கணும்னு தேவையில்லைங்க. ஆனால் ஜுரத்தோட வர பேதி ஜீரணம் பிரச்சனை கிடையாது. ஜுரத்தோட வர பேதி கிருமினால வர பேதி தான்.
குழந்தைகளுக்கு குடல், ஈரல், மண்ணீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து டாக்டர் பாஸ்கர் ராஜு அவர்கள் நேயர்களின் சந்தேகங்களுக்கு தொடர்ந்து விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. நேயர்களே, இன்றைய ஆலோசனை நேரம் நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு குடல், ஈரல், மண்ணீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறித்து டாக்டர் பாஸ்கர் ராஜு அவர்கள் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். டாக்டர், நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, அதாவது ஜாண்டிஸ் பத்தி கொஞ்சம் விஷயங்கள் சொன்னீங்க. இது குழந்தைகளை தாக்கக்கூடிய ஜாண்டிஸ்ல நிறைய வகைகள் இருக்கு. ஜாண்டிஸ்ல எந்த மாதிரியான ஜாண்டிஸ் குழந்தைகளை தாக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்? அதுல
ஒரு காமனாக பார்க்குற ஜாண்டிஸ் இந்த நீரில் பரவுற அந்த கிருமி நீரில் தான் இருக்கும், அழுக்கு தண்ணியில் வரும். அது ஹெப்படைட்டிஸ் ஏன்னு சொல்லுவோம்.
ஆமா,
ஓரளவுக்கு அது குழந்தையில வந்துட்டு போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை இல்லை, அது ஒரு மைல்டு ஜாண்டிஸ் மாதிரி வந்துட்டு போயிடும். ஒருவேளை 10,000 20,000 குழந்தைகளுக்கு அந்த காமால தாக்கிச்சுன்னா 1 இல்ல 2க்கு சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். மற்றபடி சின்ன வயசுல வர அந்த காமால அவ்வளோ சீரியஸ் கிடையாது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு இப்போ என்ன ஆகி போச்சு, ஓரளவுக்கு சுத்தம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகு எங்கே போனாலும் மினரல் வாட்டர் தான் குடிக்கிறோம், பாயில் வாட்டர் தான் குடிக்கிறோம், கையை நிறைய தடவை கழுவுறோம், எல்லா இடத்துலையும் கேட்குறோம்.
குடிக்கிறோம்,
அதனால நிறைய குழந்தைகளுக்கு இந்த எக்ஸ்போஷர் இல்லாமல் போயிடுது. சின்ன வயசுல 1 வயசுலயோ 2 வயசுலயோ எந்த அழுக்குமே இல்லை டர்ட்டி வாட்டர்ஸ் குடிக்காத குழந்தைங்க இந்த கிருமியோட எக்ஸ்போஷர் இல்லாமல் போயிடலாம்.
போயிடலாம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடுது, 15 வயசு 20 வயசுல காலேஜ் போகும்போது ஸ்கூலுக்கு போகும்போது வருது. இதே காமால 15-20 வயசுல வரும்போது அவ்வளோ மைல்டாக வருதுன்னு சொல்ல முடியாது. அப்போ 2.5 மாதம் 3 மாதம் இழுத்துரும். +2 போகிற குழந்தைகளுக்கு காமாலன்னு வந்து அந்த எக்ஸாமே எழுத முடியாமல் கூட போகிறது உண்டு. அதுக்காக தான் அந்த காமால அந்த அளவுக்கு வீரியமான காமால கொடுமையான காமால இல்லைனாலும் அதை தடுப்பூசி போட்டு தடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முன்ன மாதிரி இயற்கையாக குழந்தைக்கு வந்துட்டு போய் அதை இயற்கையாக தடுப்பு சக்தி வருதுன்றது குறைஞ்சிக்கிட்டே வருது. உலகம் பூரா அந்த ஹைஜீன் இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக சின்ன வயசுல வர வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக போஸ்ட் பண்ணாகி பெரிய வயசுல வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இன்னொரு காமால ஹெப்படைட்டிஸ் பின்னு சொன்னோம். அது உங்களுக்கு ரத்தம் சம்பந்தமான பொருட்கள்னால பரவுறது இல்லை, அம்மாவுக்கு அந்த கிருமி உடம்பு இருந்தால் குழந்தைக்கு பரவும். ஸோ அந்த மாதிரி பரவுற உங்களுக்கு காமால அது கொஞ்சம் கொடூரமான காமால, அது நிறைய பின்விளைவுகளை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காமால வந்துடுச்சு 3 மாசத்துல போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. 100 பேருக்கு வந்தால் ஒரு 60-70 பேருக்கு நல்லா ஆகிட்டு போயிடும், அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் 20-25 பேருக்கு அந்த வியாதி உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கலாம். அண்ட் 20 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு ஈரல் கேன்சர் இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அது கொஞ்சம் சீரியஸான காமால.
இப்ப நீங்க சொல்றதை பத்தி பார்த்தா குழந்தை பருவத்தில் ஏற்படக்கூடிய அந்த மஞ்சள் காமாலை நோய்கள் பெரிய ஆன பிறகு அது அது இல்ல அந்த எஃபெக்ட் அப்ப வருமா?
ஆன பிறகும் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வரலாம். அதுக்காக தான் அது பிறந்த உடனே ஒரு ஊசியை போட்டுரும். இந்த ஹெப்படைட்டிஸ் பின்றது குழந்தைக்கு இப்போ இந்தியாவில் எல்லாரும் எடுத்தீங்கன்னா அந்த ஹெப்படைட்டிஸ் பி ஆன கிருமி சுமாராக 100ல் 4 பேர் 5 பேர் ரத்தத்தில் இருக்கு.
ம்
நம்ம ரத்தத்திலே கூட இருக்கலாம், டெஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
டெஸ்ட் பண்ணாதான் தெரியும்,
ஒரு வியாதியும் உண்டாக்காது உங்களுக்கு, அதனால ஒரு காமால கூட இல்லாமல் இருக்கலாம். ஒன்றுமே அந்த மாதிரி ஒன்று இருக்குன்னே தெரியாது. திடீர்னு எதுக்கோ ஜென்ரல் செக்கப் போவீங்க, ஹெப்படைட்டிஸ் பி பாசிட்டிவ் அப்படின்னுவாங்க. அது உங்களுக்கு பிறவிலேருந்தே உங்கள் உடம்புல இருக்குது, அந்த கிருமி சுற்றிக்கிட்டே இருக்கு, ஒரு பிரச்சனையை உண்டாக்காம. அதில் என்ன ப்ராப்ளம்னா அம்மாவுக்கு இருந்தால் அதை குழந்தைக்கு வரலாம்.
வரலாம்.
ஸோ அப்படிதான் காலகாலமாக இந்த வியாதி உங்களுக்கு கம்யூனிட்டியில் இருந்துக்கிட்டே வந்திருக்கு. அதை கட் பண்ணுறதுக்கு தான் பிறந்த உடனே அந்த ஹெப்படைட்டிஸ் பி ஊசி போட்டுருவோம். பிறந்த உடனே போட்டுட்டோம்னா அந்த அம்மா கிட்டே அந்த குழந்தைக்கு பரவத்தை தடுத்துடலாம். ஸோ இப்போ அப்படி தான் போடுறோம். பிறந்த முதல் நாளே இந்த ஹெப்படைட்டிஸ் பி போட்டுட்டு 3 டோஸ் போட்டோம்னா அது வராமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இப்போ பரவலாக எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப நல்ல செய்தி தான். இன்னும் இ காமால டி ஜி அப்படிலாம் இருக்குது, அதுக்கெல்லாம் தடுப்பூசிகள் இதுவரை வரல. பட் அதுவும் ரொம்ப பயப்படுற அளவுக்கான காமாலை இல்லை, அவ்வளோ பரவலாகவும் அந்த காமாலைகள் இப்போதைக்கு இல்லை. பார்க்கலாம்.
அதே மாதிரி டயரியா, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய டயரியா, அதெல்லாம் அதை தடுக்கிறது எப்படி, என்ன மாதிரியான காரணங்களை?
ஒன்று தடுப்பூசின்னு நான் சொன்னேன், இப்போ ஏற்கனவே ரோட்டா வேக்சின் ஒன்று வந்திருக்குன்னு சொன்னேன்.
இப்போ அதை தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி நேயர் இருக்காங்க, பேசலாம்.
அது
வணக்கம், ஆலோசனை நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா.
வணக்கங்க சார்.
வணக்கம்.
எங்கள் பொண்ணுக்கு 5 வயசு ஆகுதுங்க.
ம்
தொப்புளுக்கு கீழே வயிறு வலிச்சிட்டே இருக்குன்னு சொல்லுங்க சார்.
ம்
அதனால் அது வந்து டெய்லி ப்ராப்ளம் இருக்குது. முன்னதான் மோஷன் வந்து ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க. ஆனால் வயிறு வலிச்சிட்டே இருக்குங்க சார்.
அடி வயிற்று வலின்னா யூஸ்வலாக மலச்சிக்கல்னால வர வலிமா. அதுவும் அந்த வயசுல நீங்க கவனிக்க வேண்டியது தினமும் காத்தால எழுந்திரிச்ச உடனே கஷ்டம் இல்லாம போறாளான்னு.
சரி சரி சரிங்க சரிங்க
5 வயசு 6 வயசுக்கு மேல நிறைய பேருக்கிட்ட அம்மா கிட்ட கேட்பேன், குழந்தை கரெக்டாக மலம் போயிடுதானா?
சரிங்க.
போயிடுது போயிடுதுன்னுவாங்க. பட் அவங்க ஆக்சுவலாக உண்மையாக சொல்றது என்னன்னா பாத்ரூம்ல போகுது வருது அவ்வளவுதான். உள்ள போய் அது மலம் போகுதா இல்லையான்னு அம்மாவுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, குழந்தையும் சொல்லாது. ஸோ நீங்க அதை முதல்ல செக் பண்ணணும். போன குழந்தை
இல்லை டாக்டர், அதை நாங்கள் இப்போ செக் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ செக் பண்ணிட்டு இருக்கோம்.
அது நல்லா ஃப்ரீயா மோஷன் போகுதுன்றீங்க.
முன்னதான் அப்படி பிரச்சனை பண்ணாங்க, இப்போ வந்து கரெக்டாக போகிறாங்க.
கரெக்டாக போறா அப்படின்னா அடிவயிறு வலி இருக்குதுன்னா வேற ஏதாவது உள்ள கோளாறு இருக்குதான்னு டாக்டர் அமுக்கி பார்ப்பாரு. சம்டைம்ஸ் மைல்டாக அந்த அப்பெண்டிக்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் கூட அடிவயிறு வலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டோம் டாக்டர்.
அது எல்லாமே ஸ்கேன்ல தெரியும்னு சொல்ல முடியாதம்மா.
ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சில அது சாப்பிட்டா வலின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திணிக்காம ஆகாரம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
தொப்புளு கீழே ஆனால் வலிக்குதுங்க, சாப்பிட்டா வலிக்குதுங்கிறாங்க.
அதெல்லாம் மீறி ஒரு ஃபங்க்ஷனல் அப்டாமினல் பெயின் ஒரு வலி இருக்குது. அது வந்து உங்களுக்கு என்னதான் டெஸ்ட் பண்ணாலும் ஒரு வியாதியும் இருக்காது.
சரிங்க
அது ஒன்று மன உளைச்சல்னாலேயோ ஒரு ஸ்ட்ரெஸ்னாலேயோ இல்லை ஒரு பயத்தினாலேயோ வரக்கூடிய, அதான் நம்மளுக்கு ஒரு பீதின்னு வந்தவொடனே வயிறை கலக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி மூளைக்கு ஏதாவது ஒரு டென்ஷன் வந்தானா முதல் உறுப்பு அதை பாதிக்கிறது குடலை தான்.
சரிங்க சரி
குடல் ஒரு ஸ்பாசம் மாதிரி வரும், வலி வரும்.
சரி
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
அது ஒரு மருத்துவரை பார்த்து இல்லை அந்த குடல் நிபுணர் ஒருத்தரை பார்த்து நீங்கள் செக் பண்ணிடுறது தான் பெட்டர். அந்த மாதிரி வியாதிகள்லாம் உங்களுக்கு ஸ்கேன் எடுப்பீங்க, எண்டோஸ்கோபி பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, ஒன்றுமே இருக்காது. ஆனால் குழந்தை மட்டும் அப்பப்போ வலி வலி வலின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ஃபங்க்ஷனல் அப்டாமினல் பெயின் பயப்படுற வியாதி இல்லை, அது ஒரு பயத்தினாலேயோ இல்லை ஸ்ட்ரெஸ்னாலேயோ வர ஒரு அப்டாமினல் காலிக். அது ஆக்சுவலாக குழந்தை வளர வளர சரியா போயிடும். நீங்கள் கவனிக்க வேண்டியது மலச்சிக்கல் இருக்கா இல்லையா பாருங்க. மலச்சிக்கல் இல்லை அப்படின்னு நீங்கள் கன்வின்ஸ் ஆயிட்டீங்கன்னா பாதி ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ்டு. இந்த ஃபங்க்ஷனல் அப்டாமினல் பெயின் வளர வளர யூஸ்வலாக நல்லாயிடும், பயப்பட வேணாம்.
நன்றிம்மா. நீங்க இப்போ நம்ம டைரியை பத்தி பேசிட்டு இருந்தோம் டாக்டர். இது வராம தடுக்கிறதுக்கும் இவங்க
ஒன்று நம்ம சுத்தம். டயரியான்றது குழந்தைகளுக்கு வர்றது வாய் வழியாக உள்ள அழுக்கு போகுது, அதனால தான் வருது. ரொம்ப சிம்பிள். ஸோ நம்ம வாய் வழியாக போகிறத சுத்தமாக போகிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படின்னா ஹேண்ட் வாஷிங்னு சொல்லுவோம். எப்போ குழந்தைங்க ஆகாரம் கொடுக்குறோமோ கையில் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்குற எந்த தண்ணியாக இருந்தாலும் கொதிக்க வச்ச ஆறின தண்ணி தான் கொடுக்கணும். நம்ம can water, mineral water அது இதுன்னு சொல்கிறோம். அது ஒருவேளை பெரியவங்க சாப்பிடலாம், ஆனால் எவ்வளோதான் சுத்தமாக அந்த தண்ணியை நீங்கள் அதுக்குள்ளே போட்டாலும் அந்த கேனை யாரும் ஸ்டெரிலைஸ் பண்ணுறதில்ல. அதே கேன் தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் சொல்லிட்டு நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுக்காம இருக்கக்கூடாது. முக்கியமாக வாய்க்குள்ளே போகிற ஆகாரம் எல்லாமே சுத்தமாக போச்சுன்னா ரொம்ப லார்ஜ் எக்ஸ்டென்ட் இந்த மாதிரி பேதிகளை நம்ம தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பேதின்னு வந்தாலும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. 6 மாதம் 7 மாதத்துக்குள்ள பேதின்னு வரும்போது சம்டைம்ஸ் அது கிருமி மட்டும்னு கூட சொல்ல முடியாது. ஒரு கிருமினால பேதி உண்டாக்கப்படலாம். ஆனால் கிருமி உடம்பு விட்டு போன பிறகு பேதி கண்டினியூ ஆகும். இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவோம். அது வந்து அந்த பேதி இருந்து குடல்ல இருக்கிற அந்த மியூக்கஸ் மெம்பரேன், ஜவ்வு மாதிரி நாக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் அரிச்சுறதுனால அந்த பாலில் இருக்க சர்க்கரை சத்து ஜீரணமாகாம போயிடும். லாக்டோஸ்னு ஸ்பெஷல் சுகர் ஒன்று மில்கில் இருக்கு. அது ஜீரணத்துக்கான ஒரு என்சைம் லாக்டேஸ் நம்ம குடல்ல அந்த சர்ஃபேஸ்ல இருக்கும். அது பேதி ஆகுமோ அது எல்லாம் அடிச்சுட்டு வெளியே போயிடுறதுனால டெம்பரரியாக ஒரு 2 வாரம் 3 வாரம் அந்த பால் ஒவ்வாமைன்னுவாங்க. அந்த மாதிரி டைஜஷன் ஆகாம இல்லை அலர்ஜி மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு வந்த கிருமி உடம்பு விட்டு போன பிறகும் உங்களுக்கு பேதி கண்டினியூ ஆகலாம் நம்ம பால் கண்டினியூ பண்றதுனால. அப்படி இருக்கும்போது அது தாய்ப்பாலாக இருந்தால் போயிட்டு போட்டுன்னு விட்டுருவோம். ஒன்றும் ஆக போகிறது அது எப்படி 100% நல்லாயிடும், 2 வாரத்தில் நல்லா, 3 வாரத்தில் நல்லாயிடும். எடை நல்லா இருக்கிறவரெல்லாம் தாய்ப்பாலை நிறுத்தாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கன்னு. அதே மேல் பாலோ இல்லை ஃபார்முலா டின்னோ இல்லை பசும்பாலோ கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பாலை மாற்றலாம். இப்போ அந்த லாக்டோஸ் இல்லாமல் சோயாபீன் மில்க் அப்படிலாம் வந்திருக்கு. அந்த லாக்டோஸை எடுத்துட்டு அது இல்லாத பால் கொடுத்தோம்னா இந்த பிரச்சனையும் நல்லா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி டாக்டர், நிகழ்ச்சியோட இறுதி நிமிடங்களுக்கு வந்துட்டோம். பொதுவாக அந்த குழந்தைகளுக்கு இந்த குடல்லையும் ஈரல்லையும் மற்ற இந்த பிரச்சனைகள்லாம் வராம தடுக்கிறதுக்கு தாய்மார்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முறைகள் என்னென்ன, குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணும், அந்த உணவு முறைகள் பத்தி மொத்தமா அவங்களுக்கு
முக்கியமாக நான் ஆரோக்கியமா இருக்கணும்னா கொடுக்குற ஆகாரத்தை அம்மா பார்த்து கொடுக்கணும். எவ்வளவு சாப்பிடுதுன்றது அவ்வளவு முக்கியம் இல்லை, என்ன நீங்க கொடுக்குங்கிறது தான் முக்கியம். கொடுக்குற ஆகாரம் சின்ன வயசுலேருந்தே ஒரு சத்தான ஆகாரம் கொடுக்குற மாதிரி பழக்குங்க. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நல்லா பழக்குங்க. Long term good effects of fruits and vegetables ரொம்ப நல்லது. எக்ஸசைஸ் சின்ன வயசுலேருந்தே உள்ள எடுத்துக்கிட்ட அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணணும். மசில்ஸை எல்லாத்தையுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் ஆரோக்கியம். நாலாவது, சர்க்கரையை எவ்வளோ தூரம் நம்ம சர்க்கரைன்றது ஒரு இயற்கையான ஆகாரமே கிடையாது, எந்த அனிமலுக்கும் கிடையாது.
குறைக்கணும்.
உலகத்துல எந்த விலங்கு உங்களுக்கு சர்க்கரையை சாப்பிட்டு வளருது? யாருமே இல்லை. அந்த சர்க்கரைன்ற ஒரு ஆர்டிஃபிஷியல் டேஸ்ட் நம்மளா உண்டாக்கிட்டு இருக்கு, ஒரு சாராய டேஸ்ட் மாதிரின்னு சொல்லலாம். அதை எவ்வளோ தூரம் நம்ம குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இனிப்பு பொருள்களை தவிர்த்து இந்த மாதிரி சில ஆரம்பத்துலேருந்து அப்புறம் ரெண்டாவது, அப்புறம் குழந்தை எடையை பற்றி ரொம்ப கவலைப்படும். எடை ஏறிட்டு வரதான்னு பாருங்க. ஆனால் எல்லா குழந்தையும் குண்டா இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. 4 வயசு 5 வயசு குழந்தை சொக்காய தெரிஞ்சா எலும்பு திரணும்.
பாருங்க ஸ்கெலிட்டன் மாதிரி இருக்கிறான், பாருங்க இது குழந்தை திறந்தாலே பார்க்கறதுக்கே பயமா இருக்குது. அப்படிதான் உண்மையான குழந்தை இருக்கணும். குழந்தைக்கு பிறக்கும்போது இருக்கிற அந்த கொழுப்பு, தோல் கடியில் இருக்கிற கொழுப்போட முக்கியமான ஃபங்க்ஷன் என்னன்னா மூளை வளர்ச்சிக்காக. மூளைக்கு நிறைய கொழுப்பு சேரும், மூளையில் நிறைய கொழுப்பு இருக்குது. அந்த ஸ்கின் கடியில் இருக்க கொழுப்பு வந்து மூளை வளர்ச்சிக்காக உபயோகப்படுத்த பிறகு ஒரு 3-3.5 வயசுக்கு மேல அந்த குழந்தை மெலிசாயிடும். அதுக்கப்புறம் 4.5-5 வயசுல கொஞ்சம் கொஞ்சமாக கொழுப்பு ஏறும். ஸோ அந்த 4 வயசு 5 வயசு குழந்தைய சுக்கா திறந்தோம்னா எலும்பு தெரியணும். அது ஒன்று தப்புன்னு நீங்க பயப்பட வேணாம். ஸோ ரெகுலராக மருத்துவரை பார்த்து தேவையான தடுப்பூசிகள் போட்டு நல்ல ஆரோக்கியமான ஆகாரத்தை கொடுத்து எக்ஸசைஸ்ன்ற ஒரு நல்ல பழக்கத்தை உண்டாக்கி விட்டீங்கன்னா வேற சொத்து அந்த குழந்தைகள் கொடுக்குறீங்களோ இல்லையோ, இதுதான் பெரிய சொத்தா இருக்கும் அந்த பாப்பாக்கு.
நேயர்களே, இன்றைய ஆலோசனை நேரம் நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய குடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஈரல் மண்ணீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நேயர்களின் பலவிதமான சந்தேகங்களுக்கு டாக்டர் பாஸ்கர் ராஜா அவர்கள் தெளிவான விளக்கங்களை அளித்தார். நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.